மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பின் உலகத் தமிழர்களை இணைக்கின்ற, தமிழ் மொழியை உலகெங்கும் எடுத்து செல்லுகின்ற பல்வேறு பணிகளை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு அற்புதமான திட்டம்தான் இந்த வேர்களை தேடி என்கின்ற நிகழ்வு. இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் வாழுகின்ற தமிழ் வம்சாவளியை சார்ந்த மாணவர்கள் இங்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் கன்னியாகுமரியில் தங்கியிருந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்களை, கோயில்கள், புராதன கட்டிடங்கள், இன்னும் பல்வேறு இடங்களை அவர்கள் பார்வையிட்டு மக்களோடு கலந்துரையாடி அவர்கள் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் போன்றவை எப்படி பேணி காக்கப்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. இதை தொடங்கி வைப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் வம்சாவளியை சார்ந்த மாணவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதல்வர்களுக்கு அவருடைய சார்பில் நன்றி தெரிவிக்கவும் கூறியிருக்கின்றார்கள். நாங்களும் சேர்த்து எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்னைக்கு முதலமைச்சர் வந்து மாணவர்களுக்கு ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாரு, அறிமுகப்படுத்துறாரு.
ம் இன்றைக்கு காலையில் வந்து தமிழ் புதல்வன் திட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும். புதுமை பெண் திட்டம் எப்படிப்பட்ட வரவேற்பை பெற்றது என்று. புதுமை பெண் திட்டத்தை தலைவர் அவர்கள் அறிவித்த காரணத்தினால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுடைய உயர்கல்வி சதவீதம் என்பது தேசிய சராசரியை விட பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு தமிழ் புதல்வன் திட்டம் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று தலைவர்கள் நிறைவேற்றுகின்றார்கள். இது மீண்டும் ஒரு கல்வி புரட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும். உயர்கல்விக்கு செல்லுகின்ற மாணவர்களுக்கு, குறிப்பாக தமிழ் வழி கல்வி பயின்ற மாணவர்களுக்கு இது பேருதவியாக அமையும்.
திருச்சியில் வந்து புதிய விமான நிலையத்தில் சம்ஸ்கிருத கல்வெட்டுகள் அமைக்கப்பட்டிருக்குது. அது ஒரு அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
எந்த சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டில் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற எங்களுடைய கோட்பாட்டில் கடுகளவு சமரசமும் நாங்கள் செய்யப்போவதில்லை. ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பல மாநிலங்களிலும் அங்கிருக்கக்கூடிய அவருடைய தாய்மொழியை நசுக்குகின்ற பணியில் அந்த இந்தி மொழி ஆதிக்கத்தை, இந்தி மொழி திணிப்பை, சமஸ்கிருத திணிப்பை கொண்டு வருகின்ற பணியை அவர்கள் செய்து வருவது மிகவும் கண்டனத்திற்குரியது. இன்றைக்கு பேச்சு வழக்கில் இருபத்தையாயிரம் மக்கள் கூட பேசாத ஒரு மொழியை அவர்கள் ஏன் தூக்கி பிடிக்கிறார்கள்? பத்து கோடி மக்கள் பேசுகின்ற தமிழ் மொழியை மீது அதை திணிப்பதற்கு என்ன காரணம் என்பதை நீங்களே அவங்கள்ட்ட கேளுங்க. இந்த மொழி திணிப்பு, கலாச்சார திணிப்பு, இதெல்லாம் வந்து மதங்களை திணிப்பது போன்றவையெல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ளாத ஒன்று.
வக்ஃபு
அதனால தான் தேர்தலில் அவங்களுக்கு இப்படிப்பட்ட பாடம் கிடச்சிருக்கு.
வக்ஃபு போர்டில் சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க.
இந்த ஒலிம்பிக் ஒலி
அதுக்கு நிறைய தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுடைய கருத்து?
நான் எனக்கு அதில் நான் அது ரொம்ப முழுமையாக அதை பார்க்கலப்பா, அதில் கருத்து சொன்னால் சரியாக இருக்காது.
இந்த ஒலிம்பிக்கில் பதவி.
தொடர்ந்து தமிழக மீனவர்கள் வந்து சிறைப்பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்
இலங்கை அரசு வந்து தொடர்ந்து இப்போ சமீப காலமாக இருபது பேர் இருபத்தஞ்சு பேர்னு தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. இந்திய அரசுக்கு வந்து லெட்டர் மட்டும் எழுதிட்டு இருக்கோம். என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
நீங்கள் பாஜக, ஒன்றிய பாஜக அரசு பொறுப்பேற்ற காலம் தொட்டு இன்று வரை அவர்கள் தங்கள் பொறுப்பை தட்டி கழிப்பதை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இலங்கை தமிழர் விஷயத்தில் முழுமையான ஒரு தட்டி கழிப்பை தான் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு செய்து வருகிறது. காரணம், ஒரு தேசத்தினுடைய குடிமக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. அதை இந்த அரசு செய்கிறதா என்று சொன்னால் இல்லை என்பதை இது எடுத்து காட்டுகிறது. இன்றைக்கு கூட காலையில் பத்திரிகை செய்திகளில் பார்த்தோம், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்திய மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று நம்முடைய பிரதமர் பேசுகிறார். ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் வாழுகின்ற சிறுபான்மை மக்களுக்கோ அல்லது இந்தியாவிலிருந்து வெளியிடங்களுக்கு செல்லுகின்றவர்களுக்கோ அல்லது இதுபோன்ற மீனவர்களுடைய பாதுகாப்பையோ அவர் எந்த காலத்திலும் உறுதி செய்ததில்லை என்பதை நான் இதில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த ஒலிம்பிக் போட்டியில் பதவி ப- பழக்கம் பறி போனதில் சரியான நடவடிக்கை வந்து இந்திய ஒலிம்பிக் சங்கம் எடுக்கலன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு.
நேற்றைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்களா, நம்ம பாணியில் சொன்னால் பத்திரிகையெல்லாம் கழுவி கழுவி ஊற்றுதுன்னு சொன்ன மாதிரி சமூக வலைத்தளங்கள் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கு. நூற்றி முப்பத்தி ரெண்டு விளையாட்டு வீரர்களுக்கு நூற்றி நாற்பது அரசு அலுவலர்களை அனுப்பியிருக்கிறார்கள். இவர்கள் அங்கு என்ன செய்தார்கள் என்ற கேள்வியை நான் மட்டுமல்ல, சாதாரண மக்களை கேட்கிறார்கள்.
இந்த தீபாவளி ஏன்னா தீபாவளி
போதுமில்ல, போதுமா?
வங்கதேச வங்கதேசத்துல
ஏன்னா தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு, ஆவின்ல புதுசாக எதுவும்
அது நம்ம அடுத்து சொல்ல.
அமைச்சருக்கும் அதுல எந்த அறிவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை
அதாவது அவர் வந்து இந்த மற்ற எரிய தீயில பிடுங்கிறது மிச்சம்னு ஒரு கதை சொன்ன மாதிரி சொன்னார். அங்கே இருக்கக்கூடிய மக்களும் மக்கள் தான், அவங்க ஒரு நெருக்கடியில் இருக்கிறார்கள். அந்த நாடு வந்து ஜனநாயக பாதையை தவறிவிட்டது என்று சொல்லி போராடுகின்றார்கள். இந்த நேரத்தில் அந்த நாட்டினுடைய அமைதியை பற்றி பேசுகிறோமே தவிர இப்படிப்பட்ட குறுக்கு வழி சித்தாந்தங்கள்லாம் எங்களுக்கு தெரியாது. நம்ம வந்து அங்கே பங்களாதேஷ் பிரச்சனையை பற்றிய எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு தொழில்துறை வந்து நம்முடைய மாண்பு முதல்வருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசில் மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையும் முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றது. ஜவுளித்துறையும் இன்றைக்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஜவுளித்துறை நிச்சயமாக ஒரு பெரிய துறையாக பரிணமித்தது.
பத்து சதவிகிதம் திருப்பூருக்கு அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்றதை எப்படி பார்க்கலாம்?
இல்லாமலே முடியும் தம்பி. இப்போ நீங்கள் கிராஜுவலாக வந்து நம்ம குரோத் வந்து பெருசாக போயிட்டு தான் இருக்குது. அதில் கண்டிப்பாக வந்துடும்.
ஓகே, எடுத்துருவோம்.